ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் விஜய் காவேரி வீட்டு முன்னாடி நின்று ரொம்பவே அசிங்கப்பட்டு நிற்கிறது பாவமாக இருக்குது பார்க்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு கமெண்ட் பாக்ஸை கருத்தை தெரிவிச்சுட்டு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடப்பாவீங்களா இப்படி பண்ணிட்டீங்களடா அப்படின்னு தாங்க தோணுது. எவ்வளோ அவங்களுக்கு சாதகமாகவே பேசிக்கிறாங்க. விஜய் பண்ண எல்லா விஷயமும் ஒவ்வொரு விஷயத்தையுமே அப்படியே அப்படியே எதிர்ப்பதமாக மாற்றிக்கிறாங்க. இங்கே யமுனா பாருங்க பயங்கரமாக பேசுது. எனக்கு தாலி கட்டி வச்சது கூட நாளைக்கு ஏதாவது குற்ற உணர்வு வரக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இவர் தாலி கட்டியிருப்பார் போல இருக்கு அப்படின்னு இந்த பிள்ளை சொல்லுது. கங்கா குமரனு குமரன் இருந்துட்டு இந்த சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தது அதுக்கு தானா நீ அதை நாளை பின்ன இந்த விஷயம் தெரிஞ்சுட்டா நம்ம சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தாரே அவர்கிட்ட நம்ம எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு நாங்கள் அடங்கி நிற்கணும் தான் நீ பண்ணியிருக்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு அவர் பண்ண நல்லது எல்லாத்தையுமே வீட்டு வாசலில் முன்னாடி வந்து கெஞ்சிக்கு நிற்கிறாருங்க. அப்படியே பாவம், அப்படி ஒரு கெட்ட மனசு இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவாரா? அப்படி வேணான்னு நினைக்கிறவர் இப்படி வந்து பேசுவாரா அப்படின்னு ஒரு புத்திக்கு கூட உரைக்கவே இல்லைங்க. எல்லாரையும் புத்தியை பூரா கழட்டி அப்படியே அடகு கடையில் ஒத்தி வச்சுட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. சரிங்க, இப்போ இவங்களே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நாளை பின்ன பேசக்கூடாதுன்னு விஜய் பண்ணார்னு. சரி, அப்போ அந்த நன்றி உங்களுக்கு இருக்கா? அந்த மாதிரி பண்ணினாருன்னு பேசாமல் இருக்க வேண்டியதானே. அதுவும் பண்ணலையில வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. கதவை இந்த அப்படியே காவேரியே சொல்லிட்டு வந்துடுறாங்க, நீ வரக்கூடாதுடி, வந்தீன்னா அவ்வளோதான். என்ன பச்சை பிள்ளையா வந்தீன்னா அவ்வளோதான் சொன்னோன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு கிளம்பி புயலன்னு பூ இப்படி சீறி பாய வேணாமா? ஆனால் பாய்வாங்க, இப்போ இல்லை, அதுக்கு கொஞ்சம் காலம் ஆற போடணும் இல்லையா? அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, என் பொண்ணு காசுக்கு நடிச்சு கொடுத்துட்டா போறியா என்ன? அவ்வளோ கிளம்ப அந்த யமுனா பேசுனது கேட்கத்தாங்க எனக்கு கூட நீ அதுவும் கல்யாணம் பண்ணி வச்சியா, என்னென்ன கல்யாணம் பண்ணி வச்சியா, உன் உயிரை காப்பாற்றி உனக்கு காசு கட்டி என்னென்ன பண்ணியிருக்காங்க. நன்றி நன்றி கட்டதுக்குள்ள பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நன்றி மறந்ததுக்கும் போஜனமே கிடைக்காது உங்க எல்லாருக்குமே அப்படின்னு தான் சொல்லணும். குமரன் வந்தோடனே இவன் எதுக்கு இங்கே வர்றேன் அப்படின்னு தாங்க எந்திரிச்சு வராரு பயங்கரமாக. அப்படி இங்கே பாருங்க பிரதர், நான் என்ன அழகாக அந்த தங்க புள்ள சொல்லுது விஜய், அழகா பிரதர் அடி வாங்கினது கூட மறந்துட்டு அப்படி சொல்கிறாருங்க. கொஞ்சம் கூட மனசு இலகலையா? சரி என்னதான் சொல்ல வர்றான், சரி அதை தப்பு பண்ணிட்டேன், இப்போ நான் என் பொண்டாட்டியோட வாழணும் தானே சொல்கிறாங்க, அதையும் நடிக்கிறேன். எங்கள் முன்னாடி ஒரு நடிப்பு, அவங்க முன்னாடி அவன் முன்னாடி ஒரு நடிப்பு, அப்படி நடிச்சு நடிச்சு அவளை ஏமாற்றி வச்சிருக்கேன். ஏண்டா ஏமாத்துறதுக்கு உன் புள்ள என்ன லாலிபப்புக்கு ஏமாறுற எல்கேஜி பிள்ளை நினச்சிட்டியா? பசுபதி கண்ணிலே ஆட்டை விட்டுட்டு வந்திருக்கவ, கண்ணில் ஆடிட்டு வந்திருக்கவ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? காவேரியை ஏமாத்திட்டானா ஏமாத்திட்டானா என்ன ஏமாத்திட்டான்? ஒரு வருஷம் நல்லா உட்காந்து தின்னுபிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க. அவரும் அப்படி பாவம் இப்படிலாம் இப்படி பூ மாதிரி அமைதியாக நிற்கிற ஆளா புயல் மாதிரி பொங்கி எழுந்திருப்பாரு. காதல், காவேரியோட காதல் அவர் கையை காலை கட்டி போட்டு நிற்கிது. பிரதர் பிரதர்னு ஐயோ பார்க்கவே சகிக்கலைங்க. விஜய் முகத்தை பார்க்க மனசே கஷ்டமாக இருக்குது. கெஞ்சிக்கு நிற்கிறாங்க. நானும் பொறுமையாக இருக்கேன்னு அப்படியே அப்படி வருது. தூங்கிக்கிட்டு இருக்க பூனை வெளியில் இருந்தாலும் காவேரி காதல் அடக்குது. என்ன என்ன பொறுமையாக பேசணும், குரலை உசத்தி பேசுகிற இந்த காவேரி அம்மா வாய் இருக்குது பாருங்களேன், அதை ரெண்டு கோணிசை எடுத்து வச்சு தக்கு தக்குன்னு தச்சு விட்டுருன்னு தோணுதுங்க. அந்த அளவுக்கு ஈல் இங்கே இங்கே வங்காளம் பாயுதுங்க பயங்கரமாக. அம்மா பாசத்தில் என்ன நினைக்கணும், தப்பு தான் அவர் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறாருல, அப்புறமாவது கொஞ்சமாவது மறுமைனாச்சே மறுமைனாச்சேன்னு சொல்லி என்னென்னலாம் எவ்வளோ தப்பு பண்ணுவாங்களாம் தாங்கிக்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த பிள்ளை என்ன பண்ண ஓவராக வீங்குது.
எப்படி பண்ண, அவன் என்னென்னமோ நடந்துட்டா, அப்புறம் என்னங்க அவன் பஞ்சாயத்தில் பார்க்கலையா, என் பொண்ணை கெடுத்துட்டான் அவனே தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அது அந்த காலம், அது மாதிரி பண்ண சொல்ல. உன் பொண்ணுக்கு என்ன விருப்பம் இருக்குது, அவருக்கு என்ன விருப்பம் இருக்குது அப்படின்னு சேர்த்து வைக்க தானங்க பார்க்கணும். பொண்ணு வாழ்க்கை போச்சு பொண்ணு வாழ்க்கை போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டி, இந்த கல்யாணி பாட்டி எப்போ பாரு அந்த காவேரிக்கு சுருக்கு சுருக்குன்னு ஒரு ஊசி நறுக்குன்னு குத்திக்கிட்டு தாங்க இருக்குது. புருஷன்ட்ட பேசிகிட்டு இருக்கு. இவ எப்படிங்க பணத்துக்காண்டி இப்பெல்லாமா ஒருத்தி நடிப்பா, இங்கே பாரு அப்படின்னு தாத்தா அடி கெத்தா சொல்கிறாரு. நீ காவேரி மேலே தப்பு சொல்லாத, என்ன பண்ணுறது, அவங்க சொன்ன மாதிரியே உன் பேரன் அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டான். என்ன தப்பான விஷயத்துக்கு வந்து உன் பேரன்ட்ட கல்யாணம் காசுக்காண்டி நடிக்க வந்தால் கல்யாணம் பண்ணா இல்லையே, தங்கச்சி உசுரை காப்பாத்துங்கிறக்கா வந்தா, நீ இப்படிலாம் பேசாத அப்படின்னு பயங்கரமாக திட்டுறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க, என்னத்தை போங்க அப்படிங்கல. இங்கே பாரு உன் பேரனுக்கு நான் எவ்வளவோ சொல்லிட்டேம்மா, கான்ட்ராக்ட் விஷயம் எனக்கு தெரிஞ்ச கையிலேருந்து நீ மாற்றிக்கடா அப்படின்னு. அவனுமே மாற்றிக்கிட்டான் தான். என்ன ஒன்று அவனோட விளையாட்டுத்தனம் இன்னைக்கு வினையை இழுத்து போட்டு நிற்கிது அப்படிங்கிறாங்க. தாத்தா என்றைக்குமே காவேரி குடும்பத்துக்காக கெத்தாக தாங்க நிற்கிறாரு, காவேரிக்காக கெத்தாக நிற்கிறாருன்னு சொல்லலாம். காவேரிக்கு ஒரு ஓ போட்டுருங்க. அடுத்து விஜய் வராரு, அப்போ தாங்க சொல்கிறாரு, நான் போய் எப்படி நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிறேன், காவேரி நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு எவ்வளோ அழகாக சொல்லிட்டு வராரு. ஆனால் இங்கே கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்குதுங்க. காவேரி ம் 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 தேம்பி தேம்பி அழுகுது. எவ்வளோ நேரத்துக்கு தேம்பி அழுக முடியும்? ஆனால் கட்டி வைக்கிற வரைக்கும். ஆனால் மீறினோன்னே ஒட்டச்சுக்கிட்டு வரும் பாருங்க. அந்த மாதிரி வெளியில் காவேரி ஏறி வந்து அப்படியே மீறிக்கிட்டு வந்து என் புருஷன் தான்டா, எனக்கு மட்டும்தான் என் புருஷன் தான் அப்படின்னு ஓடி வர காலம் வரப்போகுது. ஓவரா இங்கே வீட்டு வாசல் வந்து நிற்கிறாருங்கிறக்காண்டி என்னமோ தர்மம் கேட்டு வந்து நிற்கிற மாதிரி அவர் வீட்டு வாசல்ல அவரையே எதுக்குடா வந்துன்னு பேசி அடிச்சு வரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய சண்டை வந்துடுது. இங்கே என்ன பண்ணுறாங்க, இவன் தாலி இருக்கிறனால தான் இவன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் காவேரி இங்கே வாடி அப்படிங்கிற வேகமாக வர்றாங்க. இவன் தாலியை கழட்டி இவன் மூஞ்சில வீசி ஏறட்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாதுங்கிற மாதிரி இருக்க தாலியை பிடிக்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க, முடியவே முடியாதும்மா, என் உயிரே போனாலும் என் தாலியை தர முடியாது அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க விஜய்க்கு அப்படியே ஒரு மாதிரியா மனசுக்குள்ள சந்தோஷம், பரவாயில்ல நம்ம காவேரி நம்மளை வெறுக்கலை அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா நர்மதா அழுகுது, அம்மா ப்ளீஸ்மா அக்காவை விடுமா, அக்கா அப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தள்ளிக்கிட்டு போயிடுறாங்க வீட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் இங்கே பாரியா, இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறனால நீ வந்து நிற்கிற, நாங்கள் இன்றைக்கே காலி பண்ணுறோம், நீ மரியாதையாக நீ எல்லாத்தையும் சாவியை வாங்கிக்கிட்டு எங்களை எங்கள் அட்வான்ஸ் பணத்தை கொடுக்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கெத்தா வேகமாக வர்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க தம்பி, நம்ம கொடைக்கானலுக்கு போகிறோம், அத்தை எனக்கு இப்போ தான் நல்ல வாய்ப்புலாம் வருது அப்படின்னா வேற வீடை பிடிங்க, நம்ம அங்கே போவோம், இனிமேல் இவங்க வீட்டு முன்னாடி நம்ம இருக்கவே கூடாது, இவன் இப்படி சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பான், என்னங்கடி என்ன கடங்காரனா சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணுறேங்கிறீங்க அப்படின்னு தான் கேட்க தோணுது. பயங்கரமாக அப்படி பேசிடுறாங்க. பார்க்குறாங்க, என்னது வீட்டை விட்டு காலி பண்ணி போக போகிறாங்களா அப்படின்னு விஜய் அப்படியே முகத்தை தொங்க போட்டுகிட்டே போகிறாரு. காவேரி என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லை, நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் உட்காந்து அழுகுறாரு. தாத்தா பார்க்குறாங்க, என்னப்பா நான் தான் சொன்னேனே அவங்க இப்போதைக்கெல்லாம் விட மாட்டாங்க, மனசு ஆற மாட்டாதுன்ட்டு, கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, என்னைக்கு இருந்தாலும் காவேரி உனக்கு தான் அப்படிங்கல அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி, நீ வெண்ணிலா அந்த வீட்டை இல்லைங்கிறது அவளுக்கு தெரிவி, கண்டிப்பாக அவ மனசு மாறும், அதை விட இந்த பத்திரத்தை நீ கிழிச்சு போடு அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.